அவர் களத்துக்குள்ள நின்னாருன்னா விஜயை நம்பி பேசக்கூடியவங்களும் முகத்துல கரி பூசிக்குவாங்க இருபத்தாறுக்கு மேல. ஒரு பெண் தலைவரா இருந்தாலும் நியாயத்தை துணிவா ஒரு ஜாதிக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுத்தது தவறுங்கிறது சொன்னாங்க. சப்போஸ் இது எல்லாமே ஜனநாயக மார்க்கெட்டிங் ஆனான்னு சொன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ணதோட உங்களுக்கு லாபம் தான் வரும். பிரேமலதா அம்மையார் குறுக்க நிற்கிறாங்கன்னு இது பண்ணி அவங்க அலையன்ஸை விட்டு கலத்தி விட்டுட்டார். வரலாறு அந்த அம்மையாருக்கு தெரியாதது இல்லை. அதே மாதிரிதான் விஜய்க்கும் இப்ப டிக்ளேர் பண்ணியிருக்கேன். தினகரன் விரும்புறாரு, ஆனா தினகரன் ஒரு சதவீத ஓட்டு எடுக்கல. தன் கூட இருந்த தேமுதிகவை விட தனக்கு எதிரணியில இருந்த பாமக தான்.
O H Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் மூத்த அரசியல் விமர்சகர் திறனாய்வாளர் திரு Ravindran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்மையில் வந்து ஒரு கருத்து கணிப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க சார். சீமான் ஒருத்தர் தனியாக இவ்வளோ காலம் போராடி நிற்கிறாரு, அவருக்கு மூன்றாவது இடம்ங்கிறத கூட தரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா கட்சியை வந்து ஒரு மூணாவது பெரிய கட்சியாக அங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கார், இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காரு, இத்தனை சதவீதம். ஆனால் வந்து அவருக்கு ஒரு இடத்தை கொடுக்காம அந்த பதினைந்து சதவீதங்கிறத பொதுவாக வைக்கிறாங்க. இவங்கெல்லாம் அது விஜய்க்கு சாதகமாக எடுத்துட்டு போறாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
விஜய் களத்துக்குள்ள வரும்போது இருநூத்தி நாலு கேண்டிடேட் போட்டு விட மாட்டாரு. களம் களத்துக்குள்ள இன்னென்ன இதுக்காக நான் நிற்கிறேன்னு சொல்லிட மாட்டாரு. கண்டிப்பா மிகப்பெரிய பின்னடைவை அவர் சந்திப்பாரு. அது அவரே உணர்ந்துட்டார். இந்த கருத்து கணிப்பெல்லாம் அந்த மாநாடு கூட்டம் கலையிறதுக்கு முன்னாடி எடுத்தது. இப்ப வந்து விஜய் பாப்புலாரிட்டி, அபிமானம் அந்த இதுக்குள்ள இருக்குதே தவிர ஓட்டுணி வரும்போது அது வராது.
ம்
ஜாதி, மதம், மொழி, இனம், இடம், பணம் பல அம்சங்களை தான் ஓட்டு போகுது. விஜய் எந்த கொள்கையும் சொல்லல, எந்த இதுவும் கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பச்சையா தான் விஜய் பாக்குறாங்க. அது மிகப்பெரிய ஏமாற்றத்தை விஜய் சந்திப்பாரு. அவர் களத்துக்குள்ள நின்னாருன்னா விஜயை நம்பி பேசக்கூடியவங்களும் முகத்துல கரி பூசிக்குவாங்க இருபத்தாறுக்கு மேல.
இல்ல, சீமானுக்கு ஏன் அந்த இடம் தரமாட்டேன்றாங்க? நான் அதுதான் கேட்க விரும்புறேன்.
சீமானை வந்து பொதுவா அவரு பிறமொழியாளர்கள் சீமானுக்கு எதிராக இருப்பாங்க.
ம்
இப்ப இந்தியா டுடே இதுல வந்து நான் தமிழர் ஒரு கட்சி இருக்கிறது கூட குறிப்பிடல குறிப்பிடல
அவங்க குறிப்பிடலை. ஆமாம், குறிப்பிடவே இல்லை. இன்னொன்று, சீமான் பல இடத்துல வெளிப்படையாகவே ஆதங்கப்பட்டிருக்கார். நான் மூன்றாவது பெரிய கட்சியை இத்தனை சதவீத வாக்கு வாங்கியிருக்கேன், ஏன் வந்து என்ன மூணாவது கட்சியை குறிப்பிட மாட்டேன்றீங்க அப்படின்னு வெளிப்படையாக கேட்கிறார்.
இல்ல, இப்படி குறிப்பிடலைங்கிறது மக்களுக்கு சேரும் போதே சீமான் மீது சீமானுக்கு எதிராக திட்டமிட்ட ஒரு சதியும் புறக்கணிப்பு இருக்கிறது மக்களுக்கு தெரியும்.
ம்
அது சீமான் மேல ஒரு சிம்பதியை கொடுக்கும். விஜய் சீமான் கம்பரிசனும் எளிய மக்கள் மத்தியில சீமானுக்கு ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்கும். சீமான் யாருக்காக நிற்கிறாரு, எதற்காக நிற்கிறாங்கிறதெல்லாம் விஜய் சீமான் கம்பாரிசன் மூலமா மிகப்பெரிய அளவு மக்களுக்கு கொண்டு போய் சேரும்.
ம்
தனக்காக எவன் நிற்கிறானோ அவனுக்கு தான் ஓட்டு போடுவான், தனக்காக நிற்கிறானோ எவனுக்கு தான் ஓட்டு போடுவான். எவன் முகத்துக்கும் எவனும் எங்கேயும் ஓட்டு போட்டதில்லை, எவன் முகத்துக்கும் எவனும் எங்கேயும் ஓட்டு போட்டதில்லை.
ம்
எம்ஜிஆருக்கெல்லாம் அப்படி ஓட்டு உழல்ல. விஜயகாந்துக்கே எடுத்துக்கிடுங்களேன், அதிமுகவும் பாமகவும் மோதன தொகுதிகளில் பாமகவை தோக்கடிக்கணும்னு பறையர் சமூகம் வந்து விஜயகாந்துக்கு ஓட்ட போடல. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிடுங்க, அணைக்கட்டு தொகுதியில தேமுதிக அஞ்சரை சதவீத ஓட்டு தான் எடுத்திருக்குது.
ம்
அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. பாமக நெருங்கி வந்து ஒரு சதவீத ஓட்டுல அதிமுக வெற்றி பெற்றிருக்குது. புவனகிரியில அதிமுக ஐம்பத்தோரு சதவீத வாக்கெடுத்து வெற்றி பெற்றிருக்குது. தேமுதிக அஞ்சு சதவீத வாக்கு தான் எடுத்திருக்குது. ஜெயங்கொண்டாம்ல அதிமுக நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கு எடுத்திருக்கு. பாமக நாலு நாலு சதவீதம் எடுத்திருக்காங்க. தேமுதிக நாலு சதவீதம் தான் எடுத்திருக்குது. கலசப்பாக்கத்துல நாற்பத்தெட்டு சதவீத வாக்கு எடுத்து அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. தேமுதிக மூன்று சதவீதம் தான் எடுத்திருக்கு. திருவிடைமருதூர்ல அதிமுக நாற்பத்தாறு எடுத்திருக்குது, தேமுதிக நாலு தான் எடுத்திருக்குது. திண்டிவனத்துல அதிமுக நாற்பத்தி ஏழு எடுத்து ஜெயித்திருக்கு, தேமுதிக. ஏன் சொல்றோம்னா, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் கறவை மாடு இலவசம், ரேஷன் பொருள்கள் வீடு தேடி வரும்னு ஏழை மக்கள் நலனை சொல்லி விஜய் ஒண்ணுமே சொல்லலை, அதுதான் நான் சொல்ல வர்றேன்.
ம் ஆமா. ம்
இதுக்கு ஓட்டே கிடைக்காது ஒண்ணுமே சொல்லாம இருந்தாருன்னா. வந்த போது விஜயகாந்துக்கு வட தமிழகத்துல அன்னைக்கு மூணாவது யாரும் கிடையாது, சீமான் மாதிரி கூட மூணாவது ஆள் கிடையாது, மூணாவது விஜயகாந்த் தான்.
ம் ம்
வட தமிழகத்துல பத்து சதவீதத்துக்கு மேல வாக்கு கிடைச்சது. ஆனா இந்த பாமக அதிமுக மோதன தொகுதியில பாமகவை தோக்கடிக்கணும்னு பறையர் சமூக மக்கள் வந்து அப்படியே வந்து அதிமுகவுக்கு வாக்களிச்சாங்க. மேலும் பறையர் சமூக மக்கள் வாக்கு தேமுதிக அங்க கிடைச்சதுன்னா இலவசமா கிடைக்கல. கலைஞரும் ஜெயலலிதாவும் புரட்சி தலைவியும் முத்தமிழறிஞரும் டாக்டர் ஐயாவை ஐயா ஐயான்னு காலில் விழாத குறையா விழுந்த போது அதை எதிர்த்து விருத்தாச்சலத்திலே வந்தாரு, விமர்சனம் பண்ணாரு அன்புமணிய, போல்டா நின்னாரு, பாபா படப்பட்டிய பகல்ல வந்து தூக்கிட்டு போயிருக்கணும்னு சொன்னாரு, மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு துணிஞ்சு வந்து நின்னாருன்னு அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுக்கு தான் அந்த ஓட்டு கிடைச்சது.
ம்
பல தொகுதிகளில் பத்து பன்னெண்டு சதவீத ஓட்டு கிடைச்சது. அதே ஸ்டாண்டில் பாமகவை தோக்கடிக்கணும்னு உள்ள தொகுதியில நாலு சதவீதம் தான் கிடைச்சது. அப்போ வாக்குங்கிறது ஒவ்வொரு சமூகமும் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு தனி மனிதனும் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுட்டு தான் ஓட்டு போடுறான். முகத்துக்கெல்லாம் எவனும் யாருக்கும் எங்கேயும் ஓட்டு போடுறது கிடையாது. ஒரு கேண்டிடேட், ஸ்டார் கேண்டிடேட் ஒரு இடத்துல இருந்தா கொஞ்சம் ஓட்டு கிடைக்கும்.
ம்
அது டி ராஜேந்திரா இருந்தாலும் சரி, விஜயகாந்த் நாற்பது சதவீதம் ஓட்டு எடுத்தாரு, அவர் கட்சி எட்டு சதவீதம் தான் எடுத்து ஆவரேஜா.
ம் ம்
கமல்ஹாசன் முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு எடுத்தாரு, அவர் கட்சி நாலு சதவீதம் தான் எடுத்தது. ஸோ ஒரு அவர் கட்சி ரெண்டரை சதவீதம் தான் எடுத்தது. ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு கிடைக்கும் ஒரு தொகுதிக்குள்ள. ஒரு நாட்டை ஆள்றதுக்கு இது பண்ணும்போது இந்த ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சியால நமக்கு என்ன லாபம், இந்த கட்சி வளர்றதெல்லாம் நமக்கு என்ன லாபம்னு பார்ப்பாங்க.
ம்
ஃப்ரீயா ஓசியில விஜய் கல்ட்டு, விஜய் முகத்தை காட்டா ஓட்டுன்னு சொன்னா திருமங்கலம் சரத்குமார் நிலைமையை அடைஞ்சு பரிதாபமா வெளியேறுவீங்க. அந்த அவமானகரத்துல இருந்து தப்பணும்னா நல்ல புத்திசாலித்தனமான முடிவு எடுக்கிறது விஜய்க்கு நல்லது. சப்போஸ் இது எல்லாமே ஜனநாயக மார்க்கெட்டிங் ஆகுதான்னு சொன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ணதோட உங்களுக்கு லாபம் தான் வரும்.
இப்போ வர்ற தேர்தலில் தேமுதிக தன்னுடைய நிலைப்பாடு என்னங்கிறது கிட்டத்தட்ட ஓப்பனாகவே வந்து அறிவிச்ச மாதிரி தான் இப்போ அவங்களுடைய செயல்கள் இருக்கு. ஆனால் அதே நேரம் அவங்க மூப்பனாருடைய அந்த நினைவு அந்த தினத்தை வந்து அனுசரிக்க போயிருக்காங்க, அங்கே கலந்துக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க? எந்த பக்கம் அவருடைய நிலைப்பாடு?
எடப்பாடியால ஜெயிக்க முடியாதுங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
ம்.
நம்பகத்தன்மையற்றவர் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அவங்க பேசணும். தினத்தந்தி, தினமலர் எல்லா தொலைக்காட்சிகள்லையும் தெளிவா வந்துட்டு அது ரொம்ப தெளிவா பேசுறாங்க.
ஆமாம்.
டேட்டு போடாம ஏமாத்திட்டாங்க, ராஜ்யசபால ஏமாத்திட்டாங்க, நம்பகத்தன்மையற்றோர்னு தெளிவா சொல்லிட்டாப்புல. எடப்பாடி பழனிசாமி கூட அவங்க கூட்டணி இல்லை, அது உறுதியா சொல்லிடலாம்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி பழனிசாமி எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம பத்து புள்ளி அஞ்சு சதவீத இட ஒதுக்கீடு வன்னியர் கொடுத்தாங்க.
ஆமாம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் படி அவங்க பதினேழு இருந்து நீ கூடுதல் கொடுத்தா கூட தப்பு இல்லை. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுத்தது தப்பு. எடப்பாடி பழனிசாமியும் சி வி சண்முகம் செய்தது சமூக அநீதி, சமூக நீதி சூறையாடல். இதற்கு பிற ஜாதிகள் பெரிய தண்டனையை கொடுக்கணும். இதெல்லாம் மறக்கவே முடியாத ஒரு பொறுப்பற்ற ஒரு அரசியல் தலைவரோட செயல், ஒரு முதல்வர் பொறுப்பற்ற முறையில செய்த செயல்.
ம்.
அவங்க எண்ணி கொடு, பன்னெண்டு கொடு, நோ நோ இஷ்யூஸ்.
ம்.
கணக்கெடுக்காம கொடுத்தது தப்பு. அந்த கட்டத்துக்குள்ள பிரேமலதா அம்மையார் வந்து இப்ப நான் சொல்றேன் இல்லையா, இதை ஒரு அரசியல் கட்சி தலைவரா ஒரு பெண் தலைவரா இருந்தாலும் நியாயத்தை துணிவா ஒரு ஜாதிக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுத்தது தவறுங்கிறத சொன்னாப்புல.
ம்.
அப்ப இவரு எடப்பாடியில ஜெயிக்கிறது அவர் இது அவருக்கு தேவை. இதுவும் புள்ளி விவரத்தோட சொல்றேன். என் அரசியல் விமர்சக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்களை மதிக்கிறேன், பாசத்தோட சொல்றேன். ஏன்னா ரெண்டு பேரை கூட நான் சொல்றதுக்கு விருப்பப்படுறேன். ரங்கராஜ் பாண்டே, சவுக்கு சங்கர் என் சகோதரர்கள் தான், நண்பர்கள் தான், வெல்விஷர் தான், நலம் விரும்பி தான், அது வேற விஷயம்.
ம். ம்.
கருத்துக்கு தான் அந்த ரெண்டு என்னோட சகோதரர்கள் பேரை நான் சொல்றேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடியில எட்டாயிரம் ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு டவுன். அப்போ அவர் பயந்துட்டார், நம்ம எடப்பாடியிலே தோத்துட்டோம்னா நம்ம அரசியலே முடிஞ்சு போகும்னு பயந்துட்டார்.
ம்.
சோ ராமதாஸ் தனி ஒதுக்கீடு கேட்கவும் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்து எடப்பாடியில ஜெயித்தரலான்னு முடிவு பண்ணிட்டார்.
ம்.
தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டுல ஜெயித்தார்.
ம்.
ஒன் இயர் கன்சால்டேஷன்ல தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டுல ஜெயித்தாரு. எம்ஜிஆர் இல்ல, ஜெயலலிதா இல்ல, ரெட்டலையும் இல்ல. அதே ரெட்டலையில தான் எட்டாயிரம் ஓட்டு கீழே போனார்.
ம்.
தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டுல ஜெயித்தாருன்னா பத்து புள்ளி அஞ்சால தான் அந்த தொண்ணூத்தி மூணாயிரத்துக்கு அவரு போனார்.
ம்.
அப்ப அவர் தான் ஜெயிக்கிறதுக்கு பிரேமலதா அம்மையார் குறுக்க நிற்கிறாங்கன்னு இது பண்ணி அவங்க அலையன்ஸை விட்டு கலத்தி விட்டுட்டார். வரலாறு அந்த அம்மையாருக்கு தெரியாததில்லை, அவங்க எல்லாமே புரிஞ்ச ஒரு ஸ்ரூடு லீடர் தான்.
ம். ம்.
எதுக்காக கலத்தி விட்டாருன்னு தெரிஞ்சது. அவங்க த அவங்க டிடிவியோட கூட்டணி போனாங்க, நடந்த சம்பவங்கள் தெரியும்.
கொஞ்சம் மோசமான ஓட்டு தான், நம்ம அதை மறைக்க வேண்டாம், மோ மோசமான ஓட்டு தான் எடுத்தாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு சதவீத பலம் கொண்ட ஒருத்தர் கூட இவர் கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி யாருமே கூட்டணிக்கு வரல. அப்போ அஞ்சு சீட்டு தேமுதிகவுக்கு கொடுத்தாங்க.
ம்
அதே மாதிரிதான் விஜய்க்கு இப்போ டிக்ளேர் பண்ணியிருக்கேன். தினகரன் விரும்புறாரு, ஆனா தினகரன் ஒரு சதவீத ஓட்டு எடுக்கல.
ம்
பெரிய பெரிய வரலாறு பின்னணி கொண்டவர் தான், ஒன்றும் எடுக்கல கடைசியா. ஓகே, அப்போ இவங்களுக்கு வந்து அஞ்சு சீட்டு கொடுக்குறாரு. அஞ்சு சீட்லயும் இவங்க வந்து கேப்டன் விஜயகாந்த் சிம்பதிலையும் இவங்க லீடர்ஷிப்லையும் கட்சி ரிவைவல் ஆயிருது.
ம்
கடுமையா வந்து அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. தூத்துக்குடி வடக்கு பகுதி, விருதுநகர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட ஜெயிக்கிற ஸ்டேஜ் தான்.
பிரபாகரன் ஒரு பையன் வந்தாங்க.
ஆமாம்.
பிரபது தேனி பகுதி, கொங்கு பகுதி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர், இப்படி பல இடங்கள்ல அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணி ஒரு கணிசமான வாக்கை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு எது முக்கியம்னா, தன் கூட இருந்த தேமுதிகவை விட தனக்கு எதிரணியில இருந்த பாமக தான் முக்கியம்.
ம்
ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு மேட்ரு இன்னும் நிறைவேறல. அப்போ அதை வச்சு பாமக களம் ஆடிடலாம் அன்புமணி. அப்ப அன்புமணி பத்து புள்ளி அஞ்சு வச்சு களம் ஆடினார்னா, ராமதாசும் அதுக்கு ஆதரவு வளையம் கொடுத்துட்டாருன்னா, கொடுத்தாரோ கொடுக்கலையோ, ராமதாஸ் அன்புமணியோட பத்து புள்ளி அஞ்சு தான் இன்னைக்கு வன்னியருக்கு பெருசு.
ம் ம்
ராமதாசும் அன்புமணியும் புரிஞ்சுக்கிடணும்.
ம்
உங்க ரெண்டு பேரோட பத்து புள்ளி அஞ்சு தான் வன்னியர் சகோதரர்களுக்கு பெருசு.
ஆமாம் ஆமாம்.
என்ன நினைக்காங்கன்னா, நாடாரால முடியாதது, கள்ளர் மறவர் ரகுமுடியார் முக்குலத்து வர முடியாதது, கொங்கு வேளாள கொண்டாட முடியாது. நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் படி பதினேழு சதவீதம் இருக்கக்கூடிய, அம்பாசங்கர் கமிஷன் படி பதிமூணு சதவீதம் கூட வன்னியரால முடியும்னு வன்னியருக்கு பிரீடாட்டம் பெருமையாட்டம் அந்த பத்து புள்ளி அஞ்சை வச்சு தமிழக அரசியல் களத்தையே நாங்க தலைகீழா புரட்டி போடுவோம்.
ம்
அன்னைக்கு காமராஜரை எதிர்த்து பத்தொன்பது சீட்டு படையாச்சி ஜெயித்தாரு, ஆறு சீட்டு நாயக்கர் ஜெயித்தாரு. எல்லா ராஜதானிலையும் காங்கிரஸ் மெஜாரிட்டி வரும்போது வன்னியரை பகைச்சனால காமராஜ் இங்க தனி மெஜாரிட்டி இல்லாம போயிட்டாரு. எங்களுக்கு அந்த சக்தி இருக்கு, பத்து புள்ளி அஞ்சு தான் எங்களுக்கு பலம்னு வன்னியர் சமுதாயம் நினைக்கிறாங்க. அப்ப பத்து புள்ளி அஞ்சை வச்சு அன்புமணி களத்துக்குள்ள நின்னுட்டாருன்னா எடப்பாடிக்கு வந்து எடப்பாடியிலே சிக்கலாயிரும், எடப்பாடியிலே சிக்கலாயிரும்.
ம் ம்
அதனாலதான் தேமுதிகவுக்கு ராஜ்யசபானதும் டென்ஷன் ஆயிட்டார்.
ம்
எடுத்து போட்டு பாருங்க சவுக்கு சங்கர், போட்டு பாருங்க ரங்கராஜ் பாண்டே, தேமுதிகவுக்கு ராஜ்யசபானாலும் டென்ஷன் ஆயிட்டாரு. இப்போ அவங்க வெளிப்படையா கொண்டு வந்துட்டார், கொண்டு வந்துட்டாங்க உண்மை நிலைமைய.
ம் ஆமாம்.
அடுத்து கடலூர் கூட்டத்துல கடலூர் கூட்டத்துல என்ன சொன்னாங்க? பத்து புள்ளி என்ன சொன்னாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி? பத்து புள்ளி அஞ்சு நான் கொடுத்தேன், மீண்டும் நான் கொடுப்பேன்னு சொன்னார்.
ம்
வன்னியர்கள் தான் திரண்டு வந்திருந்தாங்க. ஜெயங்கொண்டான் கூட்டத்துல ஐயா என்ன சொன்னாரு?
பாமக நம்ம கூட வரும், பாமக என்டிஏல இருக்கு, பாமக நம்ம கூட வரும்னாரு.
ம்.
அப்போ அவருக்கு நோக்கம் இல்லைன்னா பாமக வன்னியர்கள் கிளர்ந்து எழுந்துட்டாங்கன்னா சென்சிட்டிவ் கம்யூனிட்டி இவரை ஐ கணேசன் மூணாவது தள்ளி இருக்கிறார், காவேரி தோக்கடிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்போ இது வன்னியர் எழுச்சி எடப்பாடியில வந்துட்டுன்னா அது அன்புமணி பத்து புள்ளி அஞ்சை பற்றி கேட்டு வந்துட்டாரா நம்ம கீழே போயிடுவோம். அப்ப எப்படியாவது நமக்கு முக்கியம் வந்து அன்புமணி தான், பாமக தான்.
ம். ம்.
ராமதாஸ் அன்புமணி சேர்ந்திருக்குன்னு அவர் எதிர்பார்க்கலாம், அது என்ன ஆகுதுன்னு தெரியல.
ம். ம்.
சோ அந்த ஃபோர்ஸ் தான் முக்கியங்கிறதும் தேமுதிக முக்கியம் இல்லைங்கிறதையும் இருபத்தி ஒண்ணுல பிளே பண்ண மாதிரி இருபத்தி ஆறுல பிளே பண்றாரு.
ம்.
தேமுதிக புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னொன்னு, இவருக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் கிடையாது.
இல்லை.
நான் தரவுகளோட தான் சொல்றேன் ரங்கராஜ் பாண்டே, தரவுகளோட தான் சொல்றேன் சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கர். உங்க ரெண்டு பேருக்கும் நான் வெல்விஷர் தான், அது வேற விஷயம். கருத்தை சொல்லும் போது என் வலதுசாரி தம்பியையும் இடதுசாரி தம்பி எப்படின்னா, எடப்பாடி கிட்ட இப்ப இருக்கக்கூடிய ஓட்டு வன்னியர் சமூக ஓட்டு தான்.
ம்.
பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருங்க ஓட்டு தான். எம்ஜிஆர் ஓட்டு, ஜெயலலிதா ஓட்டு, ரெட்டலை ஓட்டுங்கிறத விட பத்து புள்ளி அஞ்சு கொடுத்த ஓட்டு தான்.
ம்.
எங்க நியாயத்தை சொல்லுங்க.
ம்.
சிதம்பரத்துல ஐயா முப்பத்தாறு சதவீதம் எடுக்கிறாரு, விழுப்புரத்துல முப்பத்தாறு எடுக்கிறாரு, சேலத்துல முப்பத்தெட்டு இருக்கிறாரு, கள்ளக்குறிச்சியில நாற்பது கிட்ட வராரு, நாமக்கல்ல நாற்பது கிட்ட வராரு, கன்னியாகுமரியில ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன கட்சிக்கும் கீழே போறாரு, திருநெல்வேலியில எட்டு சதவீதம், ராமநாதபுரத்துல ஒன்பது சதவீதம், தேனியில பதிமூணு சதவீதம், மதுரையில மூணாவது போறாரு.
ம்.
அப்ப அங்கெல்லாம் எம்ஜிஆர் ரெட்டால ஜெயலலிதா இல்லையா? அங்க பத்து புள்ளி அஞ்சுக்கு எதிராக முக்குலத்தோர் இருக்கான். அங்க சசிகலா தினகரன் ஓபிஎஸ் நீக்கினாலும் அவன் எதிராக இருக்கிறான்.
ம்.
இங்க பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனால வன்னியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. ஓகே, இந்த தர்மபுரி, சேலம், சிதம்பரம், விழுப்புரம், நாமக்கல், கடலூர்ல ஸ்டாலினோட பெரிய தலைவர் இண்டிவிஜுவலா ஐயா எடப்பாடி பழனிசாமி. ஆனா இந்த வன்னியர் ஓட்டை பத்து புள்ளி அஞ்சுக்காக ஐயாவுக்கு கிடைச்சி வன்னியர்கள் பெருந்தலைவரா இருக்கக்கூடிய ஐயா கையில இருக்கக்கூடிய வன்னியர் ஓட்டை ஐயாவால பத்து புள்ளி அஞ்சை எதிர்த்த ஒரு ஜாதிக்கு இடம் ஒதுக்கி கூடாதுன்னு சொன்ன வீரமங்கையாட்டு போல்டா உண்மையா நியாயத்தை சொன்ன தேமுதிகவுக்கு டிரான்ஸ்பர் பண்ண முடியுமா?
ம்.
முடியாது.
முடியாது.
சிதம்பரத்துல விழுந்த ஓட்டு நாமக்கல்ல விழுந்த ஓட்டோட பத்து சதவீதம் தேமுதிகவுக்கு கடலூர்ல கம்மி. அப்ப இந்த வன்னியர்கள் வந்து கடலூர்ல தேமுதிகவுக்கு ஓட்டு போடல.
ம். போடல.
அப்போ வன்னியர் ஓட்டை கையில வச்சிருக்கக்கூடிய எடப்பாடியை நம்பி எப்படி ஜெயிக்க முடியும்? இதுதான் என் அன்பு சோதரர்கள் ரங்கராஜ் பாண்டே சவுக்கு சங்கருக்கும் எனக்கு உள்ள வேறுபாடு. அவங்க எம்ஜிஆர், ஜெயலலிதா, திமுக, அண்ணா திமுக, இருதுருவ அரசியல் இப்படியே பேசுவாங்க.
ம். ம். ம்.
உண்மை நிலைமை அங்க வன்னியர் sentiment உள்ள இருக்குது.
இந்த my my micro லெவல்ல நீங்க போறீங்க.
மைக்ரோ களத்துல இருந்து வந்தவன், களத்துல இருந்து வந்தவன் ஐயா தானிங்க நாடார் கூட இருந்து பெரிய களத்துல தான் சந்திச்சு வந்தவன்.
ம்.
எனக்கு கள அரசியல் தெரியும். அதனாலதான் இந்த இடத்துக்குள்ள இன்னைக்கு நான் சொன்னது சரிங்கிறது பிரேமலதா அம்மையார், எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மையற்றவர், vote transferring capacity, seat converting capacity இல்லாதவங்க அவங்க புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டாங்க. அவரை நம்பி எதுவும் செய்ய முடியாது. மற்றவங்களும் அவர் நம்பகத்தன்மையற்றவர்னு புரிவாங்கன்னு ஓங்கி அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம்.
அப்ப தேமுதிக அதிமுக கூட்டணியில இருக்குன்னு கருத்து கணிப்பு எடுத்தவங்க எல்லாம் தப்பு தப்பு செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு சொன்னேன். அப்போ கருத்து கணிப்புங்கிறது போலி அரசியல் வியாபாரம். நீ தேமுதிக அங்க வச்சு கருத்து கணிப்பு எடுத்திருக்க கூடாது. நான் சொன்னேன் தப்பா பண்ணாத, அது தப்பு.
ம்
தேமுதிக எடப்பாடி நம்பி ஜெயிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும் தெரியும். எடப்பாடி கூட அவங்க நிற்க மாட்டாங்க. எடப்பாடி வீட்டுக்கு அது வன்னியர் ஓட்டு, அந்த ஓட்டு எடப்பா தேமுதிகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகாதுன்னு அவங்களுக்கு தெரியும். இப்ப நான் சொல்லல, அவங்க பச்சையா உடைச்சு சொல்லிட்டாங்க. இனிமே என்ன இருக்குது? தெள்ள தெளிவா அது இருக்குது.
ம் ம்
ஸோ இப்போ அவங்க திமுக கூட்டணி போவாங்க. ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட். திருப்தி இல்லைன்னா விஜய் பிரபாகரன் சிஎம்ஆ சொல்லி கூட கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. ராஜ்யசபா சீட்டுக்கெல்லாம் போய் தங்களோட அரசியல் வாழ்க்கையை கெடுத்துக்க மாட்டாங்க. அது தெள்ள தெளிவா பண்ணிட்டாங்க.
ம்
இது ஒரு போல்டான டிசிஷன், கரெக்டான டிசிஷன். ஒரு போல்ட்னஸ் உள்ள ஒரு லீடராக தான் இந்த டிசிஷன் எடுக்க முடியும். இந்த டிசிஷன் தேமுதிகவை தூக்கி நிறுத்தும். எடப்பாடியை நம்பி பிரயோஜனம் இல்லை. ராஜ்யசபா வாங்கி போறதுல கட்சி இதாயிடும். விஜய் பிரபாகரனுக்கு நாளைக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாகும். இதெல்லாம் தேமுதிக புரிஞ்சிட்டு சரியான முடிவு எடுத்திருக்காங்க. இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கிற கருத்தை ஏற்கனவே நான் கோடிட்டு காட்டணுங்கிற வகையில நான் பெருமைப்படுறேன்.
ம் ஸோ பொதுவாகவே வந்து முன்ன கேப்டன் உயிரோடு இருந்த வரைக்குமான விஜய் பிரேமலதா அவங்களுடைய அந்த நடவடிக்கை, அவங்களுடைய பேச்சு, அதுக்கும் வந்து கேப்டனுக்கு பிறகான அவங்களுடைய அந்த பேச்சு, இது எல்லாமே வந்து முற்றிலும் மாறி இருக்கிறதா ஒரு பார்வை.
பொறுப்பு கிடைச்சதும் லீடர்ஷிப்பை அசெப்ட் பண்றாங்க.
ஆமாம்
எவன் சதி பண்றாங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க.
ஆமாம்.
ரத்த உறவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நமக்கு யாராவது சதி பண்றாங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அதை செயல்படுறாங்க.
ம் ம்
அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்குது. இந்த கெப்பாசிட்டி அவங்களை தூக்கி நிறுத்தும். குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவங்க புரிஞ்சுக்கிட்டதுக்கு என் போன்றவர்கள் மகிழ்ச்சியையும் பாராட்டையும் நன்றியும் பிரேமலதா அம்மையாருக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.